திருச்சி மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் இந்தியா கூட்டணி மாமன்ற உறுப்பினர்கள் அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். சட்டமேதை அம்பேத்கர் குறித்து பாராளுமன்றத்தில் மத்திய மந்திரி அமித்ஷா இழிவாக பேசியதாக கூறி திருச்சி மாநகராட்சி கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக இந்தியா கூட்டணி மாமன்ற உறுப்பினர்கள் மாநகராட்சி அலுவலக வளாகம் அருகே திடீரென்று கருப்பு சட்டை அணிந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் ரெக்ஸ் கோவிந்தராஜ் மற்றும் சோபியா விமலா ராணி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாமன்ற உறுப்பினர் சுரேஷ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாமன்ற உறுப்பினர் அரியமங்கலம் சுரேஷ், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் மாமன்ற உறுப்பினர் பைஸ் அகமது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன், மதிமுக மாமன்ற உறுப்பினர் அபீஸ் முத்துக்குமார் ஆகியோர் மத்திய மந்திரி அமித்ஷாவை கண்டித்தும் பதவி விலகக் கோரியும் கோஷங்களை எழுப்பினர். பின்னர் காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் வெள்ளை சட்டையை மாற்றிக்கொண்டு மாநகராட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
சமத்துவ சமுதாயத்தையும் சமூக நீதி தத்துவத்தையும் உயர்த்தி பிடித்து அரசியலமைப்பு சட்டத்தை வழிவகுத்த அண்ணல் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டம் இயற்றி 75 ஆண்டுகள் ஆகிறது. அதனுடைய விழாவிலே அதை பற்றிய கருத்துக்களை பாராளுமன்றத்திலே எடுத்துரைத்ததற்காக மாநிலங்களவையிலே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் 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 என்று சொல்லுகிறீர்களே, அதை சொல்லுவதற்கு பதிலாக கடவுள் பெயரை சொல்லாது சொர்க்கத்திற்கு போகலாம் என்று அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றி அம்பேத்கரையே இழிவுபடுத்தியிருக்கிறார். இப்படிப்பட்ட உள்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று நாடெங்கும் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் மாண்புமிகு பாரத பிரதமர் நேற்றைய தினம் பசப்பு வார்த்தைகளாக அரசியலமைப்பு சட்டத்தை மிகச் சிறப்பான சட்டம் என்று பொய் பரப்புரையை உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இது மடை மாற்றுவதற்கான யுக்தி. எந்த மடை மாற்றலுக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம். உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலகுவரை மாநிலங்களவையாலும் சரி, நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, மக்கள் மன்றமாக இருந்தாலும் சரி, வீதியிலும் இறங்கி தொடர்ந்து போராட்ட களங்களை முன்னிறுத்துவோம் என்கிற உறுதிமொழியை இன்றைக்கு எடுத்துக்கொள்கிறோம்.